ஜெயங்கொண்டம் அருகே இலையூர் பெருமாள் கோயில் கும்பாபிஷேக திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே இலையூர் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற ருக்குமணி சத்யபாமா சமேத ஸ்ரீ நவநீத கிருஷ்ணன் கோவில் உள்ளது. இக்கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற்று பல ஆண்டுகள் ஆகிறது. இதையடுத்து கோவில் கும்பாபிஷேக விழா நடத்துவதற்கு ஊர் கிராம மக்கள் ஏற்பாடு செய்திருந்தனர். அதன்படி கடந்த 14ஆம் தேதி கணபதி ஹோமத்துடன் விழா தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து கோபூஜை, வேதபாராயணம், திவ்ய பிரபந்தம், துவார பூஜை, வாஸ்து சாந்தி உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நவகிரக ஹோமம் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. இந்நிலையில் முக்கிய நிகழ்வான கும்பாபிஷேக திருவிழா வெகு விமர்சையாக தொடங்கியது. முன்னதாக மங்கள வாத்தியங்கள் கடம் புறப்பாடு நடைபெற்று கோவில் விமான கலசத்திற்கு பட்டாச்சாரியார்கள் புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகத்தை வெகு விமர்சையாக நடத்தினர். அப்போது அங்கு கூடியிருந்த பக்தர்கள் ராமா கோவிந்தா என பக்தி கோஷங்களை எழுப்பி வழிபட்டனர். இவ்விழாவில் ஊராட்சி மன்ற தலைவர் தங்கம் அறிவழகன் மற்றும் இந்து சமய அறநிலைத்துறையைச் சேர்ந்த அலுவலர்கள் உள்ளிட்ட கிராம முக்கியஸ்தர்கள், சுற்று வட்டாரத்தைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை ஊர் கிராம மக்கள், விழா கமிட்டி குழுவினர் செய்திருந்தனர்.